அன்பிற்குள்ள ஸ்ரீ குபேர கணபதி அருளாசுரன் நீலமேக சுவாமியுடன் ஓம் தெய்வாதேவி அருளாசுரன். இப்போ நாம் காணவிருப்பது செப்டம்பர் மாதத்துக்கு துளாராசி பலன்கள். துளாராசி சராசு சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள். சுக்கிரனோட ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் சற்று ஆடம்பரத்தோடு செயல்படக்கூடிய சுபாவம் கொண்டவராக இருப்பீர்கள். மற்றவர் செய்யக்கூடிய தவறுகளை தைரியத்தோடு தட்டி கேட்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு நட்புக்கிரகமான எல்லாம் வல்ல இறைவன் மூலமாக நாம் சனி பகவான் தான் உங்கள் நட்பு கிரகம். அவரோட நட்பு இருந்தாலே நாம் உங்களுக்கு பல சோதனைகள் துன்பங்கள் இருந்தாலும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு 9ல் குரு, 10 11 சுக்கிரன், மாத முற்பாதியில் 11இல் சூரியன் சஞ்சரிப்பதால் மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடக்கும். இப்படி வாங்க வழிக்கு. இவ்வளோ நாள் பட்ட துன்பத்துக்கு இனி உங்களுக்கு ராஜயோகம்தான். ஏன்னா நான் நேரடியாக நிறையா வாட்டி துலா ராசிக்காரங்களும் நிறையா வாட்டி நேரடியாக பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். அவங்களுடைய புலம்பெல்லாம் ரொம்ப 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 புலம்பலாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. ரொம்ப ரொம்ப கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, இன்னும் சொல்ல போனால் உயிர் போய் உயிர் வந்த மாதிரி அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. அவ்வளோ கஷ்டத்துக்கெல்லாம் இனிமேல் வந்து நீங்கள் இன்பத்தை ருசிக்கக்கூடிய காலம்தான் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய எல்லாமே இனிமேல் நல்லா இருக்கும். நான் போன மாதமும் அதான் சொன்னேன். என்ன வேணால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, உடனே பலன் கிடைச்சுன்னு நினைக்கிறாங்க. எப்படிங்க அது உடனே எப்படிங்க கிடைக்கும்? இப்போ தானேங்க உங்களுக்கு கிரக சூழ்நிலை எல்லாம் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்துட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நல்லா யோகம் இருக்குது. நான் தான் பல நேருக்கு சொல்கிறேன், நீங்கள் இவ்வளோ நாள் நம்பிக்கை விடாமல் இருந்துட்டு தான் உங்களுக்கு இனிமேல் நல்லா இருக்குது யோகம். அதை முதல்ல புரிஞ்சுங்க. குடும்பத்தில் உள்ளவரிடம் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திருமண சுபகாரிய முயற்சிகளை தற்போது மேற்கொண்டால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். மாப்பிள்ளை வீடு பார்க்குறோம், மாப்பிள்ளை வீடு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டு வரலாம். பொண்ணு வீடு பார்க்குறவங்க பொண்ணு வீடு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டு வரலாம். திருமண பொருத்தம்லாம் இப்போ நீங்கள் ஜாதகம் கொடுத்தீங்கன்னா நல்லா நடைபெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லா சுபமான காரியங்களும் நடக்கும். செய்யும் தொழில் வியாபாரம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பட்டு போட்ட முதலை எடுத்து விடுவீங்க.
கூட்டாளிகள் ஆதரவு ஓரளவு சிறப்பாக இருக்கும். தொழில் அபிவிருத்தி பண்ணலாம். புதுசாக வேலைக்கு தேடுறவங்களுக்கு வேலைவாய்ப்பு அருமையான நீங்கள் நினைத்தபடி உள்ள வேலைவாய்ப்பு இருக்குது. கௌரவமான பதவி உயர்வுலாம் நடைபெறத்துக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. முயற்சி செய்யுங்க. வெளிநாடு வேலைவாய்ப்பும் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆனால் முறைப்படி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு பணத்தை கொடுங்க. விசா வாங்குங்க. சும்மா வந்து விசா வாங்காமல் அவன் அனுப்புகிறான் இவன் அனுப்புகிறான்னு சொல்லி அடுத்து பணம் கொடுத்து மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் எல்லாமே விவரம் தெரிஞ்சும் பாதி பேர் வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு யோகம் இருந்தால் கண்டிப்பாக வருங்க. அதனால் நீங்கள் ஏன் கவலைப்படுங்க? அதனால் அவசரப்பட்டு நான் வெளிநாடு போகிறேன், அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்களாக போய் மாட்டிக்காதீங்க. வெளியூரில் பயணம் செய்கிறதுனால நிறைய அனுகூலமான செயல்கள் நடைபெறும். உத்தியோகத்தில் வேலை பளு குறைந்து நிம்மதியான பணி தொடரும். துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது நல்லது, உத்தமம். எல்லாம் வல்ல இறைவனால் நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனாலே அவன் தாழ் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். கொஞ்சம் பொறுமையாக இருந்ததுக்கு இனி நல்ல.